எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் நேயர்களுக்கு அன்பு நிறைந்த வணக்கங்கள். தாழ்வு மனப்பான்மை அப்படின்னு என்னன்னு பார்க்கலாமாங்க. நம்ம வாழ்க்கையில மற்றவங்களை உயர்வா நினைச்சு நமக்கு நாமளே நம்மளை குறைச்சி எடை போடுறதாங்க தாழ்வு மனப்பான்மை. கடவுள் எல்லாருக்குமே எல்லா திறமைகளையும் கொடுத்துருக்காரு. அது நம்ம மறந்துடுறோங்க. என்னைக்கும் அதை நாம நினைவில் வச்சுக்கணும். அதே மாதிரி நம்மளை நேசிக்க கற்றுக்கணும். நமக்குள்ள இருக்கிற நம்ம மனசை நேசிக்க கற்றுக்கணும். நம்ம மனசை என்னைக்கு நம்ம நேசிக்க கற்றுக்கிறோமோ, நம்ம யாரு, நமக்குள்ள என்னென்ன திறமைகள் இருக்கு, நம்மளால நம்ம வாழ்க்கைக்கான இலக்குகளை அடைவதற்கான ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருக்கு அப்படின்றத நம்மளை பத்தி நமக்கே சொல்லித்தரும் நம்ம மனசு. என்னைக்கு நம்ம மனசை ஆத்மார்த்தமா நம்ம நேசிக்க கத்துக்கிறோமோ, மற்றவங்க மனசுல நம்மளை நேசிக்கிற ஒரு சூழ்நிலையை நம்ம மனசு உருவாக்குங்க. உண்மைதாங்க, முயற்சி பண்ணி பாருங்க. அப்படிப்பட்ட மனசுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை வரலாமா? வரவே கூடாதுங்க. என்னைக்கு நம்ம தாழ்வு மனப்பான்மை இல்லாம வாழ்க்கையில இருக்கிறோமோ, எதிர்மறை எண்ணங்களை வந்து நம்ம வந்து அகற்றிட்டு நம்ம நேர்மறை எண்ணங்களோடு நம்ம வாழ கத்துக்கிறோமோ, நம்ம வாழ்க்கையில நம்ம தாங்க பெஸ்ட்டு. வாழ்க்கையில நம் நம்முடைய வாழ்க்கையில யார் பெஸ்ட்டுன்னு கேட்டா நான் தான் best, I am one of the best in my life அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு நம்முடைய மனப்பக்குவம், நம்முடைய மனநிலையை நம்ம மாற்றிக்கணும். தாழ்வு மனப்பான்மையை உள்ள வரவே கூடாது. கொஞ்சம் இடம் கொடுத்தோம் நம்மளை காலி பண்ணிடும். யோசிக்கலாமா? என்றும் அன்புடன் உங்கள் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.